JWAHAR NAVODHAYA VIDYALAYA பள்ளிகள் என்ன அப்படின்னா, அது உறைவிட பள்ளி. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழ்நாட்டில் பொருளாதார தமிழ்நாட்டில் இந்தியாவில் பொருளாதாரத்தில் பின்தங்கி உள்ள மாணவர்களுக்கு ஸ்பெஷல் ஸ்காலர்ஷிப் கொடுத்து, இன் இருக்க இடமும் உண்ட உணவும் கொடுத்து, ஒரு உயர்தர க இன்ஸ்டியூஷனில் கிடைக்கக்கூடிய கல்வியை சாமானிய ஒரு மக்களுக்கு கொடுக்கறது தான் அந்த திட்டத்தின் நோக்கம்.
அதுதான் சிபிஎஸ்இ.
ரைட்டா?
ஏன்னா இன்னைக்கு சி ஆ
சிபிஎஸ்சி சிலபஸில் இப்போ இந்த இந்த இதில் நீங்கள் நவோதயாவில் படிச்சுன்னா அங்கேயே ஹாஸ்டல் கொடுத்துருவாங்க, நீங்கள் வீட்டுக்கு போகிற தேவையில்ல, அங்கேயே லேபு, இன்டர்நேஷ்னல் லேப் எல்லாமே கிடைச்சிரும். இங்கேருந்து நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு நீங்கள் பிரயாணம் பண்ணலாம்.
ம்
இங்கேருந்து நீங்கள் குஜராத்தில் நீங்கள் முந்நூறு பேர் குஜராத்தில் போய் குஜராத் கற்றுப்பான். அங்கே இருக்க முன்னு இந்த நவோதயாவுக்கு வந்து தமிழ் கற்றுப்பான். நம்மளுக்கு கூட பண்டமாற்று மொழி பற்று எல்லாமே மாறும், அது எல்லாமே கிடைச்சிரும்.
சேஃப் அண்ட் ஹையர் எஜுகேஷன் வந்து கிடைக்கும். ம்
இதை தான் பிரைவேட் ஸ்கூலில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மகளாக இருக்கக்கூடிய திரு செந்தாமரை அவர்கள் சன்சைன் வேளச்சேரியில் கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆமா.
அதுக்கு எவ்வளோ வாங்குறாங்க? பல லட்சங்கள் வாங்குறாங்க.
ம்
அவங்க கட்சியை சேர்ந்த ஜெகத் ரட்சகன் கற்றுத்தராரு.
ம்
அவங்க கட்சியை சேர்ந்த ஏவா வேலு இன்ஸ்டியூட் வச்சிருக்காரு, துரைமுருகன் வச்சு இன்ஸ்டியூட் வச்சிருக்காரு, இந்துக்கள் எல்லா அமைச்சர் பெருமக்களும் மெடிக்கல் காலேஜும் வச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் காலேஜும் வச்சிருக்காங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் வச்சிருக்காங்க, சிபிஎஸ்சி ஸ்கூலும் வச்சிருக்காங்க, பிரைமரி ஸ்கூலும் வச்சிருக்காங்க.
எல்லா அமைச்சர்களுமே வச்சிருக்காங்க. ம் ஆமா. ம்
இன்றைக்கு சாதாரண வட்டச் செயலராக இருந்தவன், சாராயம் காய்ச்சினவெல்லாம் இன்னைக்கு கல்வி தந்தை ஆயிட்டான். இந்த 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 கான்செப்ட்ல.
கல்வி அமைச்சருடைய பையனே வந்து பிரெஞ்சு படிக்கிறார் இல்லையா?
ஆமா, அது அவர் பெருமையா சொல்றார். எப்படி வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து திருநூறு வச்சா அழிச்சிட்டு போவாரோ, ஆனா என் மனைவி வந்து துர்கா அவர்கள் திருவெங்காடுல வந்து திருவெங்காடு போய் பூஜை பண்றாங்க, நான் ஏன்னா நலமா இருக்குன்னு சொல்லி அவங்க கொள்கையில் நான் கட்டுக்க மாட்டேன், அவங்க பர்சனல்.
அது அவங்க விருப்பம் சார்.
அதே மாதிரி இவர் என்ன சொல்றாரு, என் வீட்டு புள்ள மூணாவது பிரெஞ்சு மூணாவது மொழியா பிரெஞ்சு படிப்பான், ஆனா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம், அவங்க ரெண்டு மொழி தான் படிச்சாகணும், அவங்க தலையெழுத்தாதான் அப்படின்னு சொல்றது நீங்க யாருங்க?
ம் நிச்சயம்.
வாய்ப்புகளை நீங்க ஏன் மறுக்கிறீங்க? அதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நறுக்கு நறுக்குன்னு கொட்டியிருக்கு திமுகவுக்கு. இது வந்து மத்திய அரசு கொடுக்கிற வாய்ப்பா நினைங்க தவிர திணிப்புன்னு ஏன் நினைக்கிற?